بسم الله الرحمن الرحيم.
கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ஏராளமான படைப்புகளை படைத்திருக்கிறான். அந்த ஏராளமான படைப்புகளை பார்த்தோம்னா நமக்கு கண்ணுக்கு முன்னாடி தெரியக்கூடிய படைப்புகள் நிறைய இருக்குது. உதாரணம், வானம் இருக்குது, சூரியன் இருக்குது, சந்திரன் இருக்குது, நட்சத்திரம் இருக்குது, மனிதர்கள் இருக்குது, தாவரங்கள் இருக்குது, இப்படி நிறைய நீண்ட பட்டியல் இருக்குது. இது நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரியக்கூடிய படைப்பினங்கள். அதே மாதிரி கண்ணுக்கு அப்பாற்பட்டு நிறைய ஏராளமான படைப்பினங்கள் இருக்குது. அப்போ இந்த படைப்பினங்களை குறித்து, அதாவது கண்ணுக்கு தெரியாத படைப்பினங்கள் அல்லாஹ் நிறைய படைச்சிருக்கிறான். இந்த படைப்பினங்களை குறித்து மனிதன் தன்னுடைய அறிவை கொண்டு பேசினால் சரி வருமான்னு கேட்டால் கண்டிப்பாக சரி வராது. ஏன்னு கேட்டால் நம்ம கண்ணுக்கு முன்னாடி வந்து ஏராளமான தாவரங்கள் இருக்குது. இந்த தாவரங்களுடைய நன்மை என்ன, இந்த தாவரத்துடைய தீமை என்ன, இது எதுக்கு பயன்படும் இந்த தாவரம், இப்படி நீண்ட ஒரு பட்டியலை நம்ம பார்க்கலாம். மனிதனுக்கு தெரியாத விஷயம் கண்ணுக்கு முன்னாடி பார்க்குறோம், ஆனால் அதோடைய பயனும் தெரியாது, அதனுடைய தீமையும் தெரியாது, அதை எப்படி பயன்படுத்தணும், எந்த அளவுக்கு பயன்படுத்தணும், எதுவுமே தெரியாத ஒரு நிலையில் தான் மனிதன் வந்து இருக்கிறான். இந்த நிலையில வந்து கண்ணுக்கு அப்பாற்பட்ட படைப்புகளை பேசினா எப்படி இருக்கும்? நூறு சதவீதம் தவறாக தான் இருக்கும். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சமுதாயத்தில் எப்படி இருக்குது அப்படின்னா, தனக்கு தெரியாத விஷயங்களை பேசுவது வந்து ஒரு வாடிக்கையாகவே இருக்குது. அந்த அடிப்படையில் இன்னைக்கு ஏராளமான யூடியூப் சேனல் எப்படி வருதுன்னா, ஜின்களை பற்றி ஜின்களை பற்றி ஆய்வு, ஜின்னா என்ன, ஜின் எப்படி இருக்கும், ஜின்னுடைய உருவம் என்ன, வடிவமைப்பு என்ன, ஜின்னுடைய பணி என்ன, ஜின்னுடைய ஆற்றல் என்ன, இப்படின்னு சொல்லி ஜின்னை பற்றி அறியாத ஒரு சமுதாயம் ஜின்னை பற்றி பேசிட்டு இருக்கிறாங்க ஏராளம் யூடியூப் சேனல்ல. அதில் முஸ்லீம்களும் இருக்கிறாங்க, சில பாபாக்களும் இருக்கிறாங்க, சில வந்து இந்து மத சகோதரர்களும் இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கு. ஏறக்குறைய ஒரு பத்துக்கு மேற்பட்ட நபர்கள் இருக்கிறாங்க. இவங்க எதை பார்த்து பேசுகிறாங்க? அவங்களும் ஒரு புக்கு இருக்கும், அந்த புக்கை பார்த்து தான் பேசுகிறாங்க. அப்போ வந்து ஜின்னுனா என்ன, இது அல்லாஹ் வந்து நம்ம கற்றுக் கொடுத்தா மட்டும்தான் தெரியும், அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னால் மட்டும்தான் தெரியும். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை, இந்த மறைமுகமான ஒரு விஷயத்தை தங்களோட அறிவுல பட்டது, தங்களோட முன்னோர்கள்னு சொல்லி சில பேர் புக் எழுதி வச்சிருப்பாங்க. ஒரு நூறு வருஷம் இரநூறு வருஷம் புக் எழுதி வச்சிருப்பாங்க. அப்ப இந்த மாதிரி விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஜின்னை குறித்து பேசப்படுது. எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜின்னு வந்து மூன்று வகையான ஜின்னு இருக்கு. நெருப்புல படைக்கப்பட்ட ஒரு ஜின்னு இருக்கு, காற்றுல படைக்கப்பட்ட ஒரு ஜின்னு இருக்கு, நீரால் படைக்கப்பட்ட ஒரு ஜின்னு இருக்குன்னு சொல்லி ஒரு முஸ்லீம் பெண்மணி பேசுறாங்க. மூன்று வகையான ஜின்னு இருக்குது அப்படின்னு. அதே மாதிரி ஒரு இந்து மதத்தை சேர்ந்த ஒரு சகோதரர் சொல்றாரு, ஜின்னுங்கிறது கடவுளை விட பெருசு, கடவுளுடைய ஆற்றலை விட பெரிய ஆற்றல் இப்படிங்கிற மாதிரி விஷயத்துல போதிக்கும் போது மக்களுக்கு, சாதாரண மக்களுக்கு என்ன தெரியும்? ஒண்ணுமே தெரியாது. முஸ்லீம்களே வந்து குரானை கையில எடுக்கல அப்படிங்கும்போது மாற்று மதத்தை சார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு இந்த யூடியூப் சேனல் வழியாக வரக்கூடிய விஷயம்தான் தெரியுமே தவிர உண்மை நிலவரம் தெரியாது. அதில் குரான்லையும் ஹதீஸ்லையும் இது குறித்து என்ன சொல்லப்பட்டு, ஜின்களை குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறதுங்க ஒரு சுருக்கமான ஒரு குறிப்பை நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் விஷயம் நம்ம பார்த்தோம்னா ஜின்களை குறித்து இது நெருப்பு, காத்து இப்படின்னு சொல்றாங்கல்ல, நீர் இப்படின்னு சொல்லி, இது குரான்ல தெளிவான பதில் இருக்கு. ஜின்னை குறித்து அல்லாஹ் எதுல படைச்சான் அப்படிங்கும்போது பதினஞ்சாவது சூறால இருபத்தி ஏழாவது வசனத்திலையும், அதே மாதிரி ஐம்பத்தி அஞ்சாவது சூறால பதினஞ்சாவது வசனத்தை அல்லாஹ் சொல்லும் போது ஜின்னை வந்து கடிய சூடுள்ள நெருப்பிலிருந்து நாம் படைத்தோம் அல்லாஹ் சுட்டி காட்டுறான். அதாவது வந்து நெருப்பிலிருந்து நாம் படைச்சோம் சொல்லி அல்லாஹ் வந்து சொல்லும் போது அதுக்கு மாற்றமா சொன்னோம் சொல்லி சொன்னா இது நம்மளோட அறிவில் உள்ள குறைபாடு. ஏன்னு கேட்டால் முன்னோர்கள் யாரோ எழுதின புத்தகத்தை பார்த்து தான் இவங்களாம் பேசுறாங்க. அப்ப இது குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நிறைய விஷயங்கள் பேசுறாங்க. அப்ப நபி சொல்லி காட்டுறாங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மலக்குகள் ஒளியால் படைக்கப்பட்டனர். இந்த படைப்புகளை குறித்து தெரிஞ்சுக்கணும். மலக்குகள் வந்து அந்த வானவர்களை வந்து ஒளியால் வந்து அல்லாஹ் படைச்சான். ஜின்களை வந்து தீப்பிழம்பால் படைக்கப்பட்டனர். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வந்து குரானில் கூறப்பட்டுள்ளது போன்று மண்ணால் படைக்கப்பட்டார் நபி ஸல்லல்லாஹு சொல்லி காட்டு. பல நூல்கள் இந்த செய்தி இருக்கு. முஸ்லீம்ல ஐயாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ரெண்டு. அப்ப இந்த ஹதீஸ் நம்பர்ல பார்க்கலாம். அப்ப இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜின்னை படைத்ததின் நோக்கம் என்ன? ஒவ்வொரு படைப்புக்கு ஒரு நோக்கம் இருக்கும்ல. அப்ப ஜின்னை படைத்தது என்ன நோக்கம்? இதுவும் வந்து குரான்ல இருக்குது. குரான்ல வந்து சொல்லப்படாத விஷயம் எதுவுமே கிடையாது. குரான்ல வந்து அல்லாஹ் எல்லா விஷயத்தையும் நம்ம கற்றுக் கொடுத்துருக்கிறான். அப்ப குரானின் வழியாக நம்ம பார்க்கும்போது தான் ஜின்னை வந்து அல்லாஹ் எதுக்கு வந்து படைச்சாங்க ஒரு விஷயத்தையும் நமக்கு வந்து அல்லாஹ் சுட்டி காட்டுறான். அப்ப ஐம்பத்தி ஒன்னாவது சூறால ஐம்பத்தி ஆறாவது வசனத்தை நீங்க பார்க்கலாம். அல்லாஹ் சொல்லும் போது ஜின்களையும் மனிதர்களையும் எனக்கு அடிபணிவதற்காக தான் நான் படைச்சிருக்கிறேன். அடிபணியணும். அல்லாஹ் என்ன கட்டளை போடுறானோ அந்த கட்டளைக்கு ஏற்ப நடக்கணும், அந்த கட்டளைகளை மீறக்கூடாது. இப்படிங்கிற அடிப்படையில தான் நல்லா படைச்சிருக்கிறான். அதே மாதிரி பார்த்தா ஜின்கள்ல பார்த்தீங்கன்னா ஆண்கள் இருக்கிறாங்க, பெண்கள் இருக்கிறாங்க, நல்லவங்க இருக்கிறாங்க, கெட்டவங்க இருக்கிறாங்க, இதுக்கு சந்ததி இருக்கிறாங்க. இதெல்லாம் குரான்லேயே இருக்கு. குரான்ல பார்த்தீங்கன்னா ஜின்னுன்னு சொல்லி ஒரு சூறாவே இருக்குது. அந்த சூறால படிச்சு பார்த்தோம்னா நமக்கு தெரியும். அப்போ பார்த்தீங்கன்னா ஜின்கள் பேசியதாகவே இருக்குது அந்த சூறா. நம்ம கஷ்டப்பட வேண்டியதில் ஒன்றும் இல்லை.
அல்லாஹ் சொன்ன விஷயத்தை கேட்டா ஒவ்வொரு விஷயம் நமக்கு வந்து எளிதாக கிடைச்சிரும், விட கிடைச்சிரும். அப்ப எழுபத்தி ரெண்டாவது சூறால பார்த்தீங்கன்னா ஜின்கள் பேசிய விஷயத்தை அல்லாஹ் வந்து நமக்கு கற்றுக் கொடுக்குறான். அதுல எழுபத்தி ரெண்டாவது சூறால பதினொன்னாவது வசனத்துல பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக நம்மில் வந்து நல்லோரும் இருக்கிறாங்க, அப்படி அல்லாதவர்கள் இருக்கிறாங்க, நாம் பல்வேறு வழிகளை உடையவர்களாக இருந்தோம் அப்படின்னு சொல்லி ஜின்கள் பேசுனதை அல்லாஹ் சுட்டி காட்டுறான். அதே மாதிரி நம்மள வந்து முஸ்லீம்களும் இருக்கிறாங்க. இது பதினாலாவது வசனம், எழுபத்தி ரெண்டுல பதினாலாவது வசனம். நம்மள வந்து முஸ்லீம்களும் இருக்கிறாங்க, நம்மள அக்கிரமக்காரங்களும் இருக்கிறாங்க. அதாவது ஜின்கள்ல முஸ்லீமான ஜின்னும் இருக்கு, காஃபிரான ஜின்னும் இருக்குது அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அந்த மாதிரி அல்லாஹ் வந்து கட்டளை பிறப்பிச்சிருக்கிறான், இப்படிதான் நீங்க நடக்கணும்னு அல்லாஹ் கட்டளை பிறப்பிச்சிருக்கிறான். அப்ப அந்த கட்டளைக்கு மாற்றமா நடந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களுக்கும் நரகம் இருக்குது. இது ஏழாவது சூறால நூத்தி எழுவத்தி ஒன்பதாவது வசனத்துல பார்க்கலாம். அவங்களுக்கு வந்து கண்கள் இருக்கு, அதை கொண்டு நல்லதை பார்க்க மாட்டாங்க, காது இருக்கு, அதை கொண்டு நல்லதை வந்து கேட்க மாட்டாங்க இப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டு ஜின்களையும் குறிப்பிட்டு தான் அல்லாஹ் சொல்றான். அப்ப ஜின்களுக்கும் வந்து கண் இருக்கு, காது இருக்குது, அப்ப இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கை இருக்குது, எல்லா விஷயங்களும் இருக்குது. அப்ப ஜின்களுக்கும் சந்ததிகளும் இருக்குது, ஜின்களுக்கும் இனப்பெருக்கம் இருக்கு, ஆண் பெண் இருக்கு, இனப்பெருக்கம் இருக்கு, மரணம் இருக்குது. இதை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குர்ஆன்ல பதினெட்டாவது சூரா ஐம்பதாவது வசனத்துல இருக்குது. அதே மாதிரி ஏழாவது சூறால நூத்தி எழுவத்தி ஒன்பதாவது வசனத்துல இருக்கு. அப்ப எல்லாமே குர்ஆன்ல நமக்கு கற்று தரப்பட்டிருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முஸ்லீம்கள் வந்து ஆழமா பார்க்க வேண்டிய விஷயங்கள், இப்ப ஜின்னு வந்து உடம்புக்குள்ள பூந்துருச்சு, உடம்புக்குள்ள பூ சில விளைவுகள் பண்ணுது, இது எல்லாத்துக்கும் இந்த சுருக்கமான விஷயங்கள்ல பதில் இருக்குது. அதெல்லாம் இந்த சுருக்கமான ஒரு விஷயத்தை நம்ம பார்த்தோம்னாவே அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு ஜின் சம்பந்தமாக எல்லா விஷயங்களும் பதில் கிடைச்சிரும். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, முஸ்லீம்ல வந்து ஐயாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஒன்று ஹதீஸ் நம்பர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஜின் இனத்தை சேர்ந்த கூட்டாளி ஒருவன் ஷைத்தான் தம்முடன் நியமனம் செய்யப்படாமல் உங்களில் எவரும் இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க. ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு ஜின் இருக்கிறான் நபி ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுறாங்க. ஜின்னு அப்படின்னு சொல்லி சொன்னா இங்க நல்ல ஜின்களை பத்தி இப்ப பேச்சே கிடையாது. இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிறது எல்லாம் கெட்ட ஜின்களை பற்றி தான். இப்ப கெட்ட ஜின்களை குறித்து தான் ஷைத்தான்கிற வார்த்தை குர்ஆன்லயும் இருக்கு, ஹதீஸ்லயும் இருக்கு. அதே மாதிரி கெட்ட மனிதர்களை குறித்து ஷைத்தான்கிற வார்த்தை இருக்கு. மனிதனுக்கு தீங்கு தரக்கூடிய ஒரு உயிரினங்கள், அதுக்கும் ஷைத்தான்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஷைத்தான் அப்படின்னு சொல்லி சொன்னா நம்ம என்ன நினைச்சுக்கிறோம் அப்படின்னா ஒரு தனி படைப்புன்னு சொல்லி நினைச்சுக்கிறோம். தனி படைப்பு கிடையாது. ஜின்களில் தீயவர்களுக்கு ஷைத்தான், மனிதர்களில் தீயவர்களுக்கு ஷைத்தான், மனிதர்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய உயிரினங்கள் ஷைத்தான் சொல்லி அல்லாஹ்வுடைய ரசூல் அப்படி வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறாங்க. இது நம்ம வந்து கவனத்துல வச்சுக்கணும். அப்ப நபிசன் சொல்றாங்க, ஜின்னினத்தை சேர்ந்த ஒரு கூட்டாளி ஒருவன் சைத்தான் தம்முடன் நியமனம் நியமனம் செய்யப்படாமல் உங்களில் யாருமே கிடையாது. அப்போ ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு ஷைத்தான் இருக்கான், அதான் ஷைத்தான் ஜின் இருக்கிறான். அப்போ வந்து நபிசுல்லாஸ்லம் கேட்குறாங்க சகாபாக்கள், அல்லாஹ்வுடைய தூதரே தங்களுக்குமா?
உங்களுக்குமா உங்களுக்குமா அப்படி சைத்தான் இருக்கிறான் அப்படின்னு கேட்கும்போது, ஆமா என்னுடன் தான், ஆனா வந்து அல்லாஹ் வந்து எனக்கு வந்து உதவி செஞ்சிட்டான், அவன் எனக்கு வந்து பணிஞ்சு நடக்கிறான், எனக்கு நல்லதை தான் வந்து சொல்லுவான் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுட்டி காட்டுறாங்க. அதே அறிவிப்பில் எப்படி வருதுன்னு கேட்டீங்கன்னா, ஜின்களில் உள்ள கூட்டாளி ஒருவனும் வானவர்களில் உள்ள ஒருவரும் நியமனம் செய்யப்படாமல் உங்களில் எவரும் இல்லை. ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு ஜின்னும் இருக்கிறான் கூடைய, ஒரு மலக்கும் இருக்கிறாங்க. மனிதர்கள்ட்ட வந்து ஏராளமான மலக்குகள் இருக்கிறாங்க. ஒவ்வொரு ம ஒவ்வொரு மனுஷனையும் சுற்றி பல மலக்குகள் இருக்கிறாங்க. இது தனி விஷயம். அப்போ நம்ம கூடயே ஒரு ஜின் இருக்கிறான். ஃபர்ஸ்ட் இதை நம்ம நம்பணும், நம்ம கூட ஒரு ஜின் இருக்கிறான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புகாரியில் பார்த்து நிறைய ஹதீஸ்கள் இருக்குது, முஸ்லீம்லேயே ஹதீஸ்ல இருக்குது. அப்போ அந்த ஹதீஸை பார்த்தீங்கன்னா நபிஸ்லாம் சுட்டி காட்டுறாங்க. புகாரில் வந்து நாலாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி எட்டில் இருக்குது. என்கிட்ட இந்த செய்தியெல்லாம் நமக்கு கவனித்து படிக்கிறது இல்லை. கவனித்து படிக்காதனால தான் ஜின் சம்பந்தமான ஒரு தெளிவான முடிவு இல்லை, தெளிவான ஒரு பார்வை இல்லை. நபிசுல்லாம் சொன்னதாக ஹதீஸ் ஒன்று பாருங்க. சயீத் இப்னு முசையப் அவங்க சொல்றாங்க, புதுசா பிறக்கும் குழந்தை எதுவாயினும் அது பிறக்கும் போதே ஷைத்தான் அதை தீண்டுகிறான். ஜின் கூட இருந்து ஒரு குழந்தை புதுசா பிறக்குதுன்னா ஜின் தீண்டுறான். அந்த ஷைத்தான் தீண்டுவதால் அக்குழந்தை உடனே கூக்குரல் எழுப்பும். குழந்தை எதுக்கு அழுகுது அப்படின்னா இந்த ஷைத்தான் தீண்டுவதனால தான் குழந்தை அழுகுது. இது புகாரியில வந்து நாலாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி எட்டு. அப்போ நபிசுலம் சொல்லிட்டு சொல்றாங்க, ஆனா மரியமையும் அவருடைய புதல்வரையும் தவிர என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ வந்து அவங்க ஆயத்தை வந்து ஓதி காட்டுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூணாவது சூறால முப்பத்தி ஆறுல வந்து ஆயத்து இருக்குது சம்பந்தமா. அப்போ அதை ஓதி காட்டுறாங்க. அப்போ இந்த மாதிரி பார்த்தா ஷைத்தானுடைய தாக்கம், அதாவது ஜின்களுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெல்ல தெளிவாக வந்து நம்ம சுட்டி காட்டுறாங்க. அப்போ இன்னும் சொல்ல போனால் முஸ்லீமில் வந்து நாயா நாலாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஏழு ஒரு செய்தி. இதெல்லாம் ஒரு தெரிஞ்ச செய்தி தான். ஆனாலும் பார்க்க வேண்டிய கோணத்தில் பார்க்காதனால நமக்கு சில விஷயங்களும் புரிய மாட்டேங்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய துணைவர் சஃபியா அவங்க சொல்கிறாங்க, ரமலான் மாசத்துல ஒரு தடவை வந்து நபி ஈத்திகாஃப் இருந்தாங்க. ஈத்திகாஃப் இருந்து இருக்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள சந்திப்பதற்காக நான் இரவு நேரத்தில் போனேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசிட்டு அவங்களோட பேசிட்டு எந்திரிச்சு திரும்பி போனேன். அப்போ வந்து என்னை அனுப்புவதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. அப்போது உசாமா பின் ஜைத் அவங்களுடைய இல்லத்திலேயே இல்லத்துக்கு பக்கத்துல என்னுடைய வசிப்பிடம் இருந்துச்சு. அப்போது அன்சாரிகளில் ரெண்டு பேர் வந்து எங்களை கடந்து போனாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னோட மனைவி கிட்ட பேசிட்டு இரவு நேரத்தில் ஈத்திகாஃப் இருந்த நிலையில ரமலான் மாசத்துல அப்போ வெளியில விடும்போது இருட்டு நேரம். அப்போ ரெண்டு சகாபாக்கள் பார்க்குறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, அந்த சகாபாக்களை பார்த்து கொஞ்சம் நில்லுங்க, ரெண்டு பேர் நில்லுங்கன்னு சொல்லிட்டு, இவர் என்னுடைய மனைவி சஃபியா தான் அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து அந்த ரெண்டு சகாபாக்கள் சொல்கிறாங்க, சுப்ஹானல்லாஹ் அப்படிங்கிறாங்க, அல்லாஹ் தூய்மையானவன் சொல்லிட்டு, அல்லாஹ்வின் தூதரே உங்களையா நாங்கள் வந்து சந்தேகப்படுவோம், நைட்டில் வந்து இரவுல வந்து தெரியாது, உருவம் தெரியாது, இன்னாருன்னு சொல்லி கிளியராக தெரியாது. அந்த நிலையில தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு சொல்கிறாங்க, டவுட்டை கிளியர் பண்ணுறாங்க. அப்போ வந்து சஹாபாக்கள் சொல்கிறாங்க, உங்களையே நாங்கள் வந்து சந்தேகிப்போம் அப்படின்னு சொல்லும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஷைத்தான் மனிதனின் இரத்த நாளங்களெல்லாம் ஓடுகிறான். இதெல்லாம் ரொம்ப கவனமான பார்க்க வேண்டிய விஷயம். அவனுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம் அல்லாஹ் தான் கொடுத்துருக்கிறான், அந்த அதிகாரத்தை இந்த ஆற்றலெல்லாம் கொடுத்துருக்கிறான். அப்போ ஷைத்தான் வந்து மனிதனின் இரத்த நாளங்களெல்லாம் ஓடுகிறான், அவன் உங்கள் உள்ளங்களில் தீய எண்ணத்தை போட்டு விடுவானோ என்று நான் அஞ்சினேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இது முஸ்லீம்ல எல்லா நூல்களையும் செய்திருக்கு. முஸ்லீம்ல வந்து நாலாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஏழு. அப்ப இந்த மாதிரி விஷயங்கள் தான் ஷைத்தானுக்கு எந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஷைத்தான் சொல்லி சொல்ற இந்த இடத்துல நம்ம ஜின்களை சொல்றோம், தீய ஜின்களை சொல்றோம். அப்ப எந்த இவனுக்கு எந்த அளவுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டு ஆற்றல் கொடுக்கப்பட்டிருக்குன்னு பார்க்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தவறான செயல்களை வந்து அழகுபடுத்தி காட்டுவான். தவறான செயல்கள், ஒரு கெட்ட செயல்கள் செஞ்சிட்டு இருக்கும்போது நீ நல்ல காரியம் தான் பண்ணிட்டு இருக்கிற, உன்ன மாதிரி நல்ல காரியம் யாரும் பண்ணல, நீ வந்து செய்யக்கூடிய விஷயம் கரெக்டு தான், யாரோட உபதேசத்தையும் ஏற்க வேண்டிய அவசியம் இல்லை, இப்படிங்கிற மாதிரி விஷயத்தை எல்லாமே பார்த்தீங்கன்னா அவன் சுட்டி காட்டுவான். அப்போ சுட்டி காட்டும் போது அழகுபடுத்தி காட்டுறது. அப்போ இது வந்து ஆறாவது சூறால நூற்றி நாற்பத்தி மூணு, ஆறாவது சூ நாற்பத்தி மூணாவது வசனம் பல இடங்கள்ல இருக்குது. அதே மாதிரி தவறான எண்ணத்தை உருவாக்குறது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு வந்து தவறான எண்ணத்தை உருவாக்குனான்ல, தவறான எண்ணத்தை போட்டு அவங்க வந்து சொர்க்கத்திலிருந்து வெளியேறக்கூடிய ஒரு விஷயத்தை பண்ணது ஷைத்தான் தான். அப்ப தவறான எண்ணத்தை வந்து ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு வந்து அவனுக்கு ஆற்றல் தரப்பட்டிருக்குது. கடைசியில பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னாவே குல்லவுது பிரபின் நாஸ்லேயே வரும் பாருங்க, பதுங்கி இருந்து வீண் சந்தேகங்களை உண்டாக்குவன் தீங்கை விட்டும் அல்லாட்ட பாதுகாப்பு தேடுறேன், அவன் மனிதர்களின் இதயங்களில் வீண் சந்தேகங்களை உண்டாக்குகிறான். இந்த மாதிரி நபர்கள் ஜின்களிலும் இருக்கிறாங்க, மனுஷங்கள் இருக்கிறாங்க. குல்லவுது பிரபின் நாஸோட தமிழாக்கத்தை எடுத்து பாருங்க. எடுத்து பார்த்தீங்கன்னா அவன் தீய எண்ணத்தை உருவாக்குவாங்கிற விஷயத்தை வந்து அல்லாஹ் சுட்டி காட்டுறான். அப்போ வந்து அவனுக்கு எந்த அளவுக்கு அதிகாரம் இருக்குங்கிற விஷயத்தெல்லாம் பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவனுடைய கூட்டத்தினர் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அல்லாஹ் சொல்லும் போது ஏழாவது சூறால இருபத்தி ஏழாவது வசனம், ஆதமுடைய மக்களே, ஷைத்தான் உங்கள் பெற்றோர் இருவரையும் அவருடைய மானத்தை அவர்கள் பார்க்குமாறு அவருடைய ஆடைகளை அவர்களை விட்டும் களைந்து சொர்க்கத்தை விட்டு வெளியேற்றியதை போல் அவர் உங்களையும் சோதனைக்குள்ளாக்க வேண்டாம். ஏமாத்துவான், கவர்ச்சிகரமான விஷயத்தை வந்து உள்ளத்துல போடுவான். நீ கரெக்டாக தான் இருக்கிற, நீ செய்யற விஷயம் கரெக்டு தான், நீ செய்யற விஷயம் வந்து சொர்க்கத்துக்குரிய விஷயம், நன்மையை தான் உனக்கு போதிக்கிறேன் இப்படிங்கிற மாதிரி விஷயத்தையெல்லாம் எப்படி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் உங்களுக்கு உள்ள போட்டானோ, அல்ல மரத்தை நெருங்க வேண்டாம்னு சொல்லி சொன்ன உடனே இவன் என்ன சொன்னான், மரத்தில் உள்ளதை சாப்பிட்டீங்கன்னா, மரத்தை நெருங்கினீங்கன்னா நீங்கள் மலக்கா மாறிடுவீங்க, நீங்கள் நிரந்தரமாக இங்கே தங்கிடுவீங்க அப்படின்னு சொல்லி வீணான எண்ணத்தை உள்ளே போட்டான். அப்போ அந்த மாதிரி வீணான எண்ணத்தை வந்து உள்ளே போடுறதை விட்டு நீங்கள் வந்து பாதுகாப்பாக இருந்துக்குங்க அப்படின்னு நல்லா சொல்லிட்டு, நிச்சயமாக அவனும் அவன் கூட்டத்தாரும் உங்களை கவனித்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் சுட்டி காட்டுறான். ஜின்கள்ல வந்து தீய ஜின்கள் வந்து சைத்தான்கள் வந்து உங்களை வந்து பார்த்து ஒரு கூட்டமே பார்த்துட்டு இருக்கு, சும்மா இல்லை, ஒரு கூட்டமே பார்த்துட்டு நல்லா சுட்டி காட்டுறான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செய்தி, அடிப்படையான செய்திகள், இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆற்றல்கள் என்ன, இவங்களுக்கு குடி கொடுக்கப்பட்ட வலிமை என்னன்னு சொல்லி பார்த்துட்டோம்னா இதெல்லாம் வந்து நமக்கு லேசாக போயிடும். சில விஷயங்கள் விளங்குறது லேசாக போயிடும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க எதுக்கு வந்து இப்போ நபிசுல்லாம் சுட்டி காட்டுறாங்க, தொழுகை அறிவிப்பை அதை பாங்கு சொன்னா அந்த சப்தத்தை கேட்காமல் இருப்பதற்காக காற்றை வெளியேற்றிய வண்ணம் வந்து வெகு தூரம் விரண்டோடுகிறான், போயிடுறான். பாங்கு சத்தம் கேட்கக்கூடாதுங்கிறதுக்காக காற்றை வெளியே விட்ட நிலையில வெகு தூரத்துக்கு போறான், பல கிலோமீட்டர் போறான். ஹதீஸ்கள் அடிப்படையில் பார்க்கும்போது முப்பது நாற்பது கிலோமீட்டர் தாண்டி போயிடுறான். அந்த வேகமும் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ அந்த அளவுக்கு போயிடுறான். போயிட்டு பாங்கு சத்தம் முடிஞ்சோடனே மீண்டும் பள்ளி வாசலுக்குள்ள வந்து தொழக்கூடிய உள்ளத்தை வந்து உள்ளத்தில் ஊசலாட்டத்தை ஏற்படுத்துகிறான். இகாமத் சப்தத்தை வந்து சொல்லும்போது வந்து மறுபடியும் வந்து ஓடுறான். ஓட்டு மறுபடியும் உள்ளே வந்த உடனே குழப்பத்தை உண்டு பண்ணுறான். அதில் தான் நமக்கு மறதி வருது. எத்தனை ரக்கா தொழுதும் நம்ம வந்து தொழுதது வந்து எத்தனை ரக்காத்து நம்ம டவுட் எதுக்கு வருதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி சைத்தான் வந்து கூடவே இருந்து வந்து உள்ளத்தில் வந்து இந்த மாதிரி எண்ணங்களில் போடுறதுனால தான் இந்த மாதிரி வந்து விளைவுகள் வருது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முஸ்லீமில் வந்து நாலாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒன்று ஹதீஸ் நம்பர். அதில் அபுல் ஆலா அல் ஆமிரி அவங்க சொல்கிறாங்க, உஸ்மான் பின் அபில் ஆஸ் அவங்க சொல்கிறாங்க, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட போனேன். போயிட்டு சொன்னேன், அல்லாஹ்வுடைய தூதரே, நான் தொழுது கொண்டிருக்கும் போது எனக்கும் என் தொழுகைக்கும் எனது ஓதுதலுக்கும் இடையே சைத்தான் தடையாக நின்று குழப்பத்தை ஏற்படுத்துகிறான். தொழுகும்போது ஓதுறதுல குழப்பத்தை ஏற்படுத்துறான், ரக்காத்துகள் எத்தனைங்கிறத குழப்பத்தை ஏற்படுத்துறாங்கிற க கருத்துல சொல்றாங்க. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவன் தான் ஹின்சப் எனப்படும் ஷைத்தான். பல வகையில் இருக்கிறாங்க ஷைத்தான். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுட்டி காட்டுறான், அவன் தான் ஹின்சப் அப்படிங்கிற ஷைத்தான். அவனை நீங்கள் உணர்ந்தால் அவனிடமிருந்து காக்குமாறு அல்லாஹ்விடம் கோரி உங்கள் இடப்பக்கத்தில் மூன்று முறை துப்பி விடுங்கள். அந்த மாதிரி வருதா, சந்தேகம் வருதா, இந்த குழப்பம் வருதா, அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டால் மூன்று முறை வந்து இடது பக்கம் துப்பிடணும். அல்லாட்ட பாதுகாப்பு தேடிய நிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது மாதிரி நான் செஞ்சேன். அப்போ வந்து அல்லாஹ் வந்து அவனை வந்து என்னிடமிருந்து அப்புறப்படுத்திட்டான். இது வந்து அந்த சஹாபி சுட்டி காட்டுறாங்க. அப்போ இந்த மாதிரி இது அடிப்படையான விஷயம். இந்த அடிப்படையான விஷயத்தை நாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஜின் சம்பந்தமாக வரக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் தெளிவான பதில் கிடைச்சிரும்.
الحمد لله رب العالمين. الرحمن.